ஹாய் ஹாய் சதீஷ், வணக்கம். வாய்ஸ் கேட்கல, இப்போ கேட்குதா? வணக்கம் சதீஷ், நல்லா இருக்கீங்களா? எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன். அப்படியா? நீங்கள்? நானும் நல்லா இருக்கேன். நலம் நலமறிய ஆவல். என்ன ஒர்க் பண்ணுறீங்க சதீஷ்? எந்த ஊர்? என்ன ஒர்க் பண்ணுறீங்க? திருப்பூரா? சரி, ஓகே. என்ன ஒர்க் பண்ணுறீங்க? Printing operator. Printing ஆப்ரேட்டரா? சூப்பர். என்ன படிச்சிருக்கீங்க? நீங்கள் எந்த ஊர்? நான் சேலம். ஹாய் உறவுகளே, அனைவரும் அன்போடு பண்போடு பாசத்தோடு வாங்க. Gokul My Family லைவுக்கு வந்துட்டு ஒரே ஒரு லைக் கொடுத்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நான் 10th தான். அப்படியா? ஓகே. உங்களுக்கு ஏஜ் என்ன? 23? 23 ஆகுதா? அப்பா அம்மாலாம் என்ன பண்ணுறாங்க?
எனக்கு சொந்த ஊர் கோவில்பட்டி. அவங்க விவசாயம் பண்ணுறாங்க. அப்படியா? சரி சரி. அண்ணா, தம்பி, அக்கா அவங்களும் என்ன பண்ணுறாங்க? இப்ராஹிம் ஹாய், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நலம் நலமறிய ஆவல். ஹாய் நண்பா, எப்படி இருக்கீங்க நண்பா? சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணுறீங்க? ரெண்டாவது லைக்கு ஓகே. ரெண்டாவது லைக் போட்டு இப்ரஹாமுக்கும் லைக் ஓகே. எஸ்கே வணக்கம். எஸ்கே எப்படி இருக்கீங்க? எஸ்கே நல்லா இருக்கீங்களா? என்ன பண்ணுற தங்கம்? நான் சும்மா தான் தங்கம் இருக்கேன். நீங்களாம் நல்லா இருக்கீங்களா தங்கம்? தங்கக்குட்டி, செல்லக்குட்டி, புஜ்ஜு குட்டி. ஹாய் சதீஷ். ஹாய் சதீஷ். சரி, ஒர்க் இருக்குது, இப்போது போயிட்டு வரேன். டாட்டா. ஹாய் சதீஷ், ஒர்க் இருந்தால் பார்த்துட்டு வாங்க. டாட்டா. எப்போல்லாம் ஃப்ரீயாக இருக்கீங்களோ அப்போல்லாம் மறக்காமல் Gokul My Family லைவுக்கு வந்துடுங்க. ஓகே. ம். சும்மாவா எஸ்கே? சும்மாவா? ம் ம். மூணே மூணு பேர் தான் ஹாய் என்று சொல்லியுள்ளார். ஹாய் இப்ராஹிம், சூப்பர். ம்.
ஓடா? இணைப்பு. என்ன இணைப்பு? ஓடு. ஹாய் எஸ்கே, என்ன சொல்கிற? தெளிவாக சொல்லு. இணைப்புன்னு சொ. ஹாய் கலை. ஹாய் கலை, எப்படி இருக்கீங்க? நலமா? 5 பேர் லைக் போட்டிருக்கீங்களே. கலை. ஹாய் அருண். ஹாய் விக்னேஷ், எப்படி இருக்கீங்க விக்னேஷ்? நல்லா இருக்கீங்களா? நலம் நலமறியாவல். சாப்பிட்டேச்சலாம்? நான் சாப்பிட்டேன், நீங்கள் சாப்பிட்டீங்களா? ஹாய் வணக்கம், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டேன் செல்லம். அப்படியா? Thank you. சாப்பிட்டதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. டெய்லர் வணக்கம். அருண், என்ன பேசுறது? என்ன பேசுகிறதா? என்ன பேசுறது? சாப்பிட்டீங்களா? தூங்குனீங்களா? அப்படின்னு தான் பேச முடியும். வணக்கம். வணக்கம். ஒரு தரம் சொன்னேன்.
வணக்கம். ம் ம். ஜெயபிரகாஷ் வணக்கம். ஜெயபிரகாஷ், சாப்பிட்டாச்சா? நல்லா இருக்கீங்களா? வணக்கம். கொங்கையா? கங்கை பார்த்துருக்கேன், அது என்ன கொங்கை? உங்கள் ஐயால அப்படியா? அப்பா. ஹாய் ஹாய் செல்லம். ம். ஆமாம் ஆமாம். செல்லம். ஹாய் விக்னேஷ், வாங்க, எப்படி இருக்கீங்க? தூக்கம் வரலையா? ஹாய் அருண். தூக்கம் வருது தான். நல்லா இருக்கேன், நீ? நானும் நல்லா தான் இருக்கேன். சீன்லாம் போடலையே, சீன்லாம் போட தெரியாது. தூக்கம் வரல உனக்கு? வருதுதான். அடியே அழகு தேவதையே, I love you செல்லம்.
கருப்பாக என்ன இருக்குது? கருப்பாக ஒரு உருவம், தலைமுறை எழுச்சி போட்டு கண்கள் வெளியே தோன்றியபடி கையில் இறந்து போன குழந்தையை. இப்படியெல்லாம் சொல்லக்கூடாது. சாப்பிட்டியா? ஹாய் வெங்கடேஷ். ம். பொடிநடையா அமெரிக்காவுக்கு நடந்து இது அவர காரியமா? பொடி பொறுத்து இருங்க நானும். ஹாய் பிரவீன்குமார், வணக்கம். எப்படி இருக்கீங்க? விக்னேஷ் ஹாய் செல்லம், எப்படி இருக்கீங்க? நலமா? நான் நலம். அப்படியா? அப்போ நாங்கள் மட்டும் என்னவா? நாங்களும் நலம்தான்.
செல்லம் அப்படியா? ஓகே செல்லம். ம் வணக்கம் வணக்கம். என்ன ஸ்பெஷல்? ஹாய் பிரவீன்குமார், என்ன ஸ்பெஷல்? ம் சரி சரி. லைக்கை போடுங்க.